நாம் இன்று நடக்கிற பாதை சரிதானாம்? நம்முடைய கால் தள்ளாடாதபடிக்கு நாம் சரியான பாதையில்தான் நடக்கிறோமா? நமக்கு முன்பாக பல வழிகள் வைக்கப்பட்டிருக்கிறது. நன்மை தீமை வழிகளை அறிந்து அதன் மூலம் நாம் நடந்து கொள்கிறோமா? நம்முடைய காரியங்கள் தேவனுக்கு பிரியமானதாய் இருக்கிறதா என்று நாம் சிந்தித்து பார்ப்போமேயானால், அநேக நேரங்களில் நாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். பாவ வாழ்க்கை வாழுகிறோம், பாவமான காரியங்களில் ஈடுபடுகிறோம், பாவ பாதைகளில் நாம் நடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் காலை தீமைக்கு விலக்கு என்று குடும்பங்களை பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, வலது புறமாவது இடது புறமாவது சாயாதே, உன் காலை தீமைக்கு விலக்குவாயாக.